ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய காலத்தில் கேஸ் சிலிண்டர் என்பது அனைத்து வீடுகளிலுமே அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. எல்பிஜி சிலிண்டர்கள் பயன்படுத்தும் போது இது முற்றிலும் பாதுகாப்பானதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதுக்கு உங்கள் சிலிண்டரின் எக்ஸ்பைரி தேதியை சரிபார்க்க வேண்டும். சிலிண்டரின் எக்ஸ்பைரி தேதியை கண்டுபிடிப்பது: சிலிண்டரை சுற்றியும் மூன்று உலோக கம்பிகள் இருக்கும். இந்த கம்பிகளில் சிலிண்டரின் எக்ஸ்பைரி தேதி உள்ளிட்ட முக்கிய விவரங்கள் இருக்கும். சிலிண்டரில் A23, B25, C24 அல்லது D23 போன்ற எழுத்து மற்றும் எண் எழுதியிருக்கும். இந்த அடையாளங்கள் பார்ப்பதற்கு குழப்பமானதாக தோன்றலாம். சிலிண்டரில் எழுதப்பட்டிருக்கும் ஏ முதல் டி வரையிலான எழுத்துக்கள் மாதங்களை குறிக்கிறது. ஏ ஜனவரி முதல் மார்ச் வரை, பி ஏப்ரல் முதல் ஜூன் வரை, சி ஜூலை முதல் செப்டம்பர் வரை, டி அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தை குறிக்கிறது. ஏ முதல் டி வரையிலான எழுத்துக்களுக்கு பின்பு வரும் 24, 25 போன்றவை எண்கள் எக்ஸ்பைரி ஆகும். அதாவது உதாரணமாக 24 என்பது 2024ஆம் ஆண்டை குறிக்கிறது. 25 என்பது 2025ஆம் ஆண்டை குறிக்கிறது. இந்த எண்களையும் எழுத்தையும் எப்படி வைத்து சிலிண்டரின் எக்ஸ்பைரி தேதியை கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, C24 அப்படின்னா அதோட பொருள் 2024ஆம் ஆண்டு ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் எக்ஸ்பைரி என்பதை குறிக்கும். எக்ஸ்பைரி தேதிக்கு பிறகு இந்த சிலிண்டரை நீங்கள் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா எரிவாயு கசிவு அல்லது பிற ஆபத்துகள் ஏற்படலாம். எனவே எக்ஸ்பைரியை தேதியை தெரிந்து கொண்டு பயன்படுத்துவது நல்லது.